நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிடம் இருந்த ஏழு துப்பாக்கிகளில் ஐந்து தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்தார். நேற்றைய தினம் பொது பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், தனிநபர்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளில் இருந்து நூற்றி எண்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் மட்டுமே பெறப்பட உள்ளன. யோசித ராஜபக்சவிடம் மேலும் இரண்டு துப்பாக்கிகள் காணப்படுவதாகவும் மற்றும் ஒரு துப்பாக்கியும் இதுவரையில் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்தார். மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்பிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான மாவை சேனாதிராஜா அவர்களின் திடீர் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலையை பார்க்கும்போது மக்கள் எதிர்பார்க்கும் சேவைகள் நிறைவேற்றப்படுவதில்லை, சாமானியருக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதில்லை, மக்கள் கூட வரம்பெற்ற எதிர்பார்ப்புகள் கொடுக்கப்பட்டாலும் அவை நிறைவேற்றப்படவில்லை மற்றும் அரசாங்கத்திடம் வலுவான வேலை திட்டமோ அல்லது தொலைநோக்கு பார்வையோ இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். பேச்சு நன்றாக இருந்தாலும் செயல் பலவீனமாகவும் மெதுவாகவும் இருந்ததாகவும் அனைத்தும் அவசரமாக நடத்தப்பட்டதாகவும் மக்களின் எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அளிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான தேங்காய் பால், தேங்காய் மா மற்றும் உறைந்த தேங்காய் கருவை இறக்குமதி செய்வது மறு ஏற்றுமதி நோக்கங்களுக்காக மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் கிராமிய உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் அருகே பயணிகள் விமானத்துடன் அமெரிக்க ராணுவ பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் மோதியதாக இரண்டு அமெரிக்கா பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான விமானம் பிஎஸ்ஏ ஏர்லைன்ஸ் ஜெட் விமானம். அதில் அறுபத்தி ஐந்து பயணிகள் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் வணிக பயணத்துக்காக பயன்படுத்தப்பட்ட ஹன்சாயிலிருந்து வாஷிங்டனுக்கு சென்று கொண்டிருந்தது.
சவுதி அரேபியாவில் நடந்த சாலை விபத்தில் இந்தியாவை சேர்ந்த ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். இது குறித்த தகவலை சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய துணை தூதரகம் உறுதி செய்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முழு ஆதரவு தருவதாக உறுதியளித்துள்ளது. சவுதி அரேபியாவின் மேற்கு பகுதியில் உள்ள ஜிஜான் அருகே இந்த சாலை விபத்து நடந்துள்ளது. இதில் இந்தியாவை சேர்ந்த ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களின் குடும்பங்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு அடுத்த கட்ட பணிகளை தூதரக அதிகாரிகள் செய்து வருகின்றனர். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அனைத்து உதவிகளையும் செய்து தர தூதரக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடத்துவதற்கு தாம் தயாராக உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பெயர்களை அச்சிடல் முறையில் பெறுவதற்கு பதிலாக பதினான்காயிரம் கிராம அலுவலர் பிரிவுகளை உள்ளடக்கும் வகையில் இந்த டிஜிட்டல் பதிவீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. காகிதத்தில் தரவுகளை பதிவு செய்வதற்கு பதிலாக இணையவழி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் பெயர் பதிவீடு தயாரிக்கப்படுகின்றது. எதிர்வரும் தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் நடத்தப்படும் என்றும் கடந்த முதலாம் திகதிக்குள் பதினெட்டு வயதை அடைந்த இளைஞர்களுக்கும் புதிய பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார். பரீட்சைகள் காரணமாக மார்ச் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தல்கள் நடத்துவது சிக்கலாக இருக்கும் என்பதால் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதன் பின்னர் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்த முடியும். கடந்த பொது தேர்தலின் போது சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகள் மற்றும் வருமான செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்தார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. பொதுமக்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ முறைப்பாடுகள் துரிதமாக பெறுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணுக்கு பொதுமக்கள் எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்கும் முறைப்பாடுகள் மீது உடனடி நடவடிக்கைகள் எடுக்க ஏற்கனவே பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகத்திடமோ அல்லது அந்த திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய மேல்முறையீடுகள் அல்லது முறைப்பாடுகளை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் மூன்று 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பலாம் என கூறப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அமைய ஹமாஸ் தரப்பினரால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள எட்டு பேர் இன்றைய தினம் விடுவிக்கப்படுவார்கள் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளவர்களில் ஐந்து தாய்லாந்து பிரஜைகளும் மூன்று ஆஸ்திரேலிய பிரஜைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான இணக்கப்பாட்டுக்கு அமைய மூன்றாம் கட்டமாக இன்றைய தினம் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுகின்றனர். இதே நேரம் இதற்கு ஈடாக நூற்றி பத்து பாலஸ்தீனியர்கள் ஆஸ்திரேலிய சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை ஹமாஸ் தரப்பினரால் இன்று விடுவிக்கப்பட உள்ள தாய்லாந்து பணைய கைதிகளின் பெயர் விவரங்கள் பகிரங்கப்படுத்தப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. கொஸ்கொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் வந்த இரண்டு நபர்கள் ஒரு வீட்டுக்குள் நுழைந்து உள்ளே இருந்த ஒருவரை துப்பாக்கியால் சுட முயன்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி செயற்படாத காரணத்தினால் உயிருக்கோ அல்லது சொத்துகளுக்கோ எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் ரக துப்பாக்கியொன்று வீட்டின் அருகே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கொஸ்கொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவராக இருந்த ரமல் ஸ்ரீவர்த்ன பதவி விலகியதன் பின்னர் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சின் செயலாளர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில சி கே பெரேரா நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவராக நியமிக்கப்பட்ட ரமல் ஸ்ரீவர்த்ன தனிப்பட்ட காரணங்களுக்காக அப்பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. சிறப்பு சுற்றிவளைப்பின் போது பாராளுமன்றத்தை சுற்றியுள்ள பகுதியில் அங்கீகரிக்கப்பட்ட ஆயுர்வேத மசாஜ் நிறுவனங்கள் என்ற போர்வையில் இயங்கும் ஆறு விபச்சார விடுதிகளில் இருபது பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையங்களில் தங்கியிருந்த மூன்று ஆண்கள் அடங்குவதாகவும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் ஐஸ் வைத்திருந்த ஒருவரும் அத்துடன் வரியில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து சிகரெட்டுகளை வைத்திருந்த ஒரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற வளாகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆயுர்வேத வைத்தியர்களை கொண்ட அரசாங்க பதிவு செய்யப்பட்ட மசாஜ் நிறுவனங்கள் என கூறி வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தும் விளம்பர பலகைகள் சட்டவிரோதமாக காட்சிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துறைமுகத்திலிருந்து சுங்க பரிசோதனைகள் எதுவுமின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஐந்து கொள்கலன்களும் அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஒருவர் கூறியது என்று அந்த கொள்கலனில் சட்டவிரோத பொருட்கள் இருக்கின்றமையை அறிந்ததாலேயே அவற்றை சுங்க பரிசோதனைகளின்றி விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பரிசோதனைகளின்றி கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து விடுவிக்குமாறு அழுத்தம் கொடுப்பதற்கு அமைச்சர் ஒருவருக்கு அதிகாரம் இல்லை என்றும் இவ்வாறு பரிசோதனைகளின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்படுகின்றமை பாரதூரமான செயற்பாடு ஒன்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் எந்த ஒரு படகுக்கும் இடமளிக்க முடியாது. அவ்வாறு அவசியமின்றி கடல் எல்லைக்குள் வரும் படகுகள் இலங்கைக்குரிய படகுகளாக இருக்கலாம், இந்திய படகாக இருக்கலாம் அல்லது வேறு நாட்டுக்குரிய படகாக இருக்கலாம். தேசிய பாதுகாப்பின் நிமித்தம் அவை கட்டாயம் பரிசோதனைக்கு உட்படுத்துவோம் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சமத் துய்யகொந்தா தெரிவித்தார். மேலும் இலங்கை சட்டத்திட்டங்களை மதித்து கடற்படையினரால் மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளுக்கு இடமளித்தால் இதுபோன்ற முரண்பாடுகள் ஏற்படாது என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை இன்று முதல் வழங்கப்படும் என்று விவசாயம் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து இழப்பீடு வழங்கப்படும் என்று அதன் தலைவர் தெரிவித்தார். அதன்படி சேதமடைந்த விவசாயிகளின் கணக்குகளில் உரிய நிதியை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பதிமூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஏக்கருக்கு இன்று இந்த கொடுப்பனவுகள் செய்யப்படுகின்றன. இந்த இழப்பீடு தொகை இன்று நெல் விவசாயிகளுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாக விவசாயம் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் தலைவர் தெரிவித்தார். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவாகவும் பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் பதினெட்டு கிராம் தங்கத்தின் ஒரு கிராம் இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.